Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓட்ஸ் இட்லி செய்ய போகிறேன். இந்த ஓட்ஸ் இட்லி செய்கிறதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதும். அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இட்லி மாவு இல்லைனாக்கா கவலைப்பட தேவையில்ல, உடம்பு குறைக்கிறவங்களும் கவலைப்பட தேவையில்ல. நான்லாம் வந்து இந்த ஓட்ஸ் தான் அதிகமாக சாப்பிட்றேன் இப்போ. அதனால் இந்த ஓட்ஸ் இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு என்னென்ன பொருள் தேவைங்கிறதும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஓட்ஸ் இட்லி செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். ஓட்ஸ் இட்லி செய்கிறதுக்கு வந்து நம்ம ஓட்ஸை மட்டும் வச்சு நம்ம இட்லி செய்யவே முடியாது, அது வராது அந்த அளவுக்கு. இப்போ வந்து ஓட்ஸ் நம்ம எந்த அளவு எடுத்துருக்கோமோ அதே அளவு வந்து நான் ரவா எடுத்திருக்கேன். தயிர் வந்துட்டு இதே அளவு தான் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு உப்பு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஓட்ஸையும் இந்த ரவாவையும் நம்ம வந்துட்டு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். வறுத்து நுணுக்கிடணும் மிக்சியில் போட்டு. ரவா வந்து நுணுக்க தேவையில்ல, ஓட்ஸை வந்து நல்லா நுணுக்கிட்டு வந்துடலாம். ஒரு கடாய் வச்சுட்டேன். ரவா ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். ரவா வந்துட்டு வறு வறுத்தாச்சு, இதை மாற்றிக்கலாம். இப்போ அடுத்து ஓட்ஸ் போட்டுக்கலாம். ஓட்ஸையும் அது மாதிரி கொஞ்சம் வறுத்துக்கோங்க. பாருங்கள், ஓட்ஸை நல்லா வறுத்துட்டேன். அவ்வளோதான். இதை வந்துட்டு நம்ம ஆற வச்சு மிக்சியில் போட்டு நுணுக்கிக்கலாம். இப்போ இது ஓட்ஸ் வந்து ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நம்ம நுணுக்கிக்கலாம். பாருங்கள், ஓட்ஸ் வந்து அரைச்சாச்சு. இதை மாதிரி நுணுக்கிக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் க மாற்றிக்கலாம். இதில் தான் கலக்கி வைக்க போகிறேன். ரவாவையும் இதில் கொட்டிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ தயிர் ஊற்றிடலாம். நல்லா புளிச்ச தயிர் இது. புளிச்ச தயிராக இருந்தாக்கா சூப்பராக இருக்கும். இது ஃபஸ்ட்டு கலக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி தேவைப்படுறதை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கப்பாலேயே கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். முக்கால் கப்பு தயிர் ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு அரை கப்பு முக்கால் கப்பு ஊற்றிக்கலாம் தண்ணி. இப்போ இது வந்து பத்து நிமிஷம் ஊறுனுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் முக்கால் கப்பு ஊற்றினேன், மறுபடியும் ஒரு கால் கப்பு ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றிட வேணாம்.
அவ்வளோதான். இது அப்படியே வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் திக்காயிடுச்சுனாக்கா நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நான் மூடி வச்சிட்றேன். கரெக்டாக பத்து நிமிஷம் தான் ஊற வைக்க போகிறேன். ஏன்னா டைம் இல்லை, அதுக்கப்புறம் எனக்கு நேரம் ஆயிடுச்சு. அதனால் பத்தே நிமிஷம் தான் ஊற வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு பார்க்கலாம். இந்த பாருங்கள் எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சும்மா ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். கரெக்டான பதத்துக்கு இருக்குது. இப்படி இருந்தால் ஓகே, இப்படி இருந்தால் போதுங்க. இந்த பாருங்கள், இப்படி இருந்தால் போதும். இப்போ வந்து நான் வந்து இதில் சோடாப்பு வந்து சேர்க்கலைங்க. ஏன்னா சோடாப்பு சேர்த்தாக்கா வந்துட்டு இது வயிற்றுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. நம்ம ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்துட்டு சாப்பிட்றோம். தயவு செஞ்சு வந்து சோடாப்பு வந்து சேர்க்க வேணாம். இதை சூடாக வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ஏன்னா இது ஓட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா வந்துட்டு சாஃப்டான ஒரு பொருள் தான். அதனால் வந்துட்டு நம்ம ஓட்ஸ் அதில் சேர்த்து தான் நம்ம ரவாவோட கலந்து ஊற்ற போகிறோம். தயிர் ஊற்றிருக்கோம். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இதில் சோடாப்பு கலக்காதீங்க. நான் சோடாப்பு நான் இதில் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இட்லி பானையில் தண்ணி வச்சுட்டேன். தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நம்ம இட்லி ஊற்றலாம். இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது தண்ணி. நம்ம இட்லி வச்சிடலாம். ஒரு நம்ம நார்மலாக இட்லி வேக வைக்கிற மாதிரியே ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இட்லி வந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, வெந்துருச்சு. பாருங்கள், அதில் ஒட்டலை எடுத்துடலாம். அவ்வளோதான், இட்லி ரெடி. அவ்வளோதாங்க, ஓட்ஸ் இட்லி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இந்த பாருங்கள், ஓட்ஸ் இட்லி ரெடி பண்ணிட்டேன். இந்த இட்லி வந்து நான் சோடாப்பு போடல. சோடாப்பு போட்டால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சூடாக சாப்பிட்டோம்னா நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் ஆறிடுச்சுனா தான் நமக்கு கொஞ்சம் அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், சுட சுட சாப்பிட்டுட்டோம்னா நம்ம வந்து சூப்பராக சாப்பிட்றலாம். தேவையில்லாமல் சோடாப்பை போட்டுக்கிட்டு சாப்பிட்டா வேணுங்கிறதுக்காக நம்ம சோடாப்பை போட்டு நம்ம உடம்ப வந்து வீணாக்கிக்க கூடாது. இதேமாதிரி நம்ம சாப்பிட்டாலே ஓகே. நீங்களும் இதே மாதிரியே வந்து ஓட்ஸ் இட்லி வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.